வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் கையில் மூணு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாருடைய விருப்பம் ஒரு சின்னதாக ஒரு ரூமாவது கண்டிப்பாக கட்டணும், ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸாவது கண்டிப்பாக கட்டணும் அப்படிங்கிற இது எல்லாருடைய எய்மு, எல்லாருடைய கனவு. அதனால் என்னால் முடிந்த வரைக்கும் நான் வேலையை பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். குறைஞ்சது ஒரு மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து நம்ம வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே. இரநூறு சதுரடியில் சாலிட் பிளாக் கல் வச்சு மேலே ஷீட்டு போட்டு ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கறதுக்கு மூணு லட்ச ரூபா வந்து வாங்கிட்டு இருக்கோம். சதுரடி ஆயிரத்தி ஐநூறுரூவா. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, ஒரு வேளை நானூறு சதுரடி போடணுனாலும் போடலாம், இல்லை ஐநூறு சதுரடி கட்டினாலும் கட்டிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட்டிக்கலாம். இப்படித்தான் கட்டுவோம்னு அப்படி கிடையாது. நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ, இப்போ என்னுடைய பிளானு ஒரு இரநூறு சதுரடி, இல்லை எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்ஸாக கொஞ்சம் வேணும், கொஞ்சம் மாற்றங்கள் வேணும், இப்படி வேணும், ரூமெல்லாம் வந்து நான் சொல்கிற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே மாதிரி கட்டி கொடுத்துருவோம். எத்தனை சதுரடி வருதோ அதுக்கு மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணிக்கிடுவோம். முடிந்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடங்கள்லாம் கட்டி கொடுக்கலாம்னு சொல்லி ஐடியா இருக்குது. ஒரு வேளை ரொம்ப லாங்கில் போனால் கொஞ்சம் செலவு கொஞ்சம் கூடும், மற்றபடி ஒன்றும் இல்லை, தாராளமாக கட்டித்தரலாம். தேவைப்படுபவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய கனவு இல்லத்தை சீக்கிரமாக கட்டி முடிக்கலாம். அதனால் ஒரு சீட்டு வீடாவது இப்போதைக்கு போட்டு இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை நான் கொடுக்குறேன். பாருங்கள், தேவைப்படுகிறவங்க என் கூட பேசுங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.